என்னடா பாக்குற? ஏய் சி மூடு வாயே.
வேணா சொல்றத கேளு.
ஏய் என்னடா வேணா? ஏய் நீ என்ன சொல்றது நான் என்ன கேக்குறது?
வேணா, இந்த கூட்டத்தை கலைக்க எம்மா கஷ்டப்பட்டுன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
ஏய் மூடுற வாயே.
டேய் சூனா பானா,
அடே கருணாகா, ஏழ்மை குடியில் பிறந்த பெண்ணை கற்பழித்து கொலை செய்ததும் இல்லாமல் நீதிமன்றத்தில் நான் கொலை செய்யவில்லை என்று பொய் வார்த்தை உரைப்பாய். நிச்சயமாக இந்த கொலையை நீதான் செய்திருக்க வேண்டும்.
நான் தான் அந்த பெண்ணை கொலை செய்தேன் என்று உனக்கு எப்படி தெரியும்?
இந்நாட்டு அமைச்சர் கொலை செய்ததை உன் கண்களால் பார்த்தாயா?
ஏய், என்னுடைய கண்களால் பார்க்கவில்லை. இவன் ஒரு வார்த்தை நீதிமன்றத்தில் கூறினானே, அதை செவிகுடுத்து கேட்டாயா?
இவன்
என்ன வார்த்தை அது?
டேய், மேலே பூமாதேவியா கீழே ஆகாய வாணியா இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றான். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
பேடுகோல் தான் வளர்த்திக்கிறான். குடிக்காதடா குடிக்காதடான்னு எவ்வளோ வாட்டி சொல்லுவேன், குடிச்சிட்டு வந்து உழைத்துக்கிறான். சரி, அதில் என்ன குற்றம் கண்டுபிடித்தாய்?
ஏய், அது உனக்கு குற்றமா தெரியலையா? அது உனக்கு குற்றமா தெரியலையாடா?
இந்நாட்டு அமைச்சர்
தடுமாற்றம்டா, ஒரு பயம் அவனுக்கு.
உங்களை வளர்த்தது இந்நாட்டு அமைச்சர்.
ஏய் மூன்றா பையன் யாரு? இந்த இந்த வேலைக்காரன் நாய் இவனாடா?
வேலைக்காரன் நாய்.
இவன் எங்களை வளர்த்தானா? அவன் ஆள், அவன் மூஞ்சி, அவன் மூஞ்சி பாரா.
ஓ my God,
ஏய் சி போ தூர.
இந்த வார்த்தை பார்த்தாயா? ஏய், சீ, போ தூரம். என்ன
ஆமாண்டா. ஏய், இவன் எங்களை வளர்த்தான் சொல்றீங்க. இப்பொழுதுதான் இவனுடைய பெருமையை இந்த நாட்டு மக்களுக்கு நான் எடுத்து சொல்ல போறேன்.
என்ன பெருமை அது!
இவன் யாரு, இவன் எப்பேற்பட்டவன், இதற்கு முன்பதாக இவன் எப்படியெல்லாம் வாழ்ந்தானே, இவனோட பெருமையை நான் எடுத்து சொல்ல போறேன்டா.
இவன் கை நீட்டி பேசுறேன்னு?
ஏய் போடுற வாய வெள்ளக்கா பையன்.
கம்முனு அடிச்சிருவா. பிள்ளைக்காவா?
ஏய் போடா.
சுக்கங்கா பீர்க்கங்கா கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஏய் போ போடா போடா.
பிள்ளைக்காய் பிள்ளைக்காய் என்று ஒரு காயா?
ஏய் மூடு வாய.
ஏடா காத்தூர் ஏழ்மல் கை நீட்டுறேன்னா?
வேண்டாம், வீண் விபரீதம்.
ஏய் யாருக்கிட்ட கை நீட்டி பேசுறேன்? யாருக்கிட்ட? டேய் கைய உடைச்சிருவேன். ஆடா கொல்ல பையா.
கையை நீட்டுறா, கையை உடைக்கிற, காலை நீட்டினாக்கா நாங்க எதை அதை நீட்டுவோன்னு எங்களுக்கே தெரியாது.
ஏ ஏய் ஆ நீட்டு நீட்டு வாங்க, எங்கடா போய் நீட்டு. எப்படி வா, அப்படி இப்படி வா. சந்திரமுகியா இப்படி வாடா அப்படி. ஏய் இவன் யார்? இவன் இந்த புறம்போக்கு பையன், இந்த வாங்கி சொன்ன பையன்.
யார் பொறம்போ
வேண்டாம் இளவரசி.
ஏய் மூன்றா பையன்.
செத்துலாண்டா பாடு நம்ம.
டேய், வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து எங்களுடைய நாட்டுக்கு பிழைக்க வந்த ஒரு வேலைக்காரன் நாயுடா.
சொல்ல அவன
கேக்குறாளாவோ நான் தாலி ஆக்குறான்.
ஏய், அது மட்டுமா? இந்த நாங்கள் தரக்கூடிய ஊதியத்தை வைத்து பிழைக்கக்கூடிய ஒரு சாதாரண அமைச்சர் அவன். இவனுக்கு என்ன தகுதி தராதரம் இருக்கின்றது? நீதிமன்றத்தில் நான் பேசக்கூடாதா? ஏய் வேலைக்காரனா எங்க வாங்க.
அப்படியே தவறு செய்திருந்தால் இந்நாட்டு மன்னர் கேட்கட்டும், இந்நாட்டு மகாராணி கேட்கட்டும், ஒரு சின்ன பொண்ணு இந்நாட்டு இளவரசி உனக்கு கேட்க உரிமை இருக்கிறதா?
யாரு? ஏய் ஏ ஏ ஏய், இதெல்லாம் கேட்க உனக்கு உரிமை இருக்கா?
ஆ,
நீ ஏன் வேலைக்கார நாயே, நீ என்கிட்ட எதிர்த்து பேசலாமாடா? ஏய், நான் வா என்ற வரக்கூடியவன், போன்ற போகக்கூடியவன்.
வேலைக்காரன் போக
ஏய், போகக்கூடியவன்டா, போக்கவா போக்க வேலைக்காரன் நாய.
சிங்கத்தை சினம் கொண்டு சிலப்புற பெரிய அர்த்தம் எதை புட்டுக்கணும்னு தெரியாது.
யாரு நாங்க? டேய், நான் யாருடா?
வேணாம் சொல்ற பாடு.
நாட்டு மன்னரின் மகள், இந்நாட்டுக்கே இளவரசி. நீதிமன்றத்தில் பேசுவதற்கு அனைத்து உரிமைகளும் எனக்குண்டு. இவன் வேலைக்காரன் நாய், இவனுக்கு என்ன உரிமை இருக்குது? என்ன எடுத்து பேசுறான்? ஏய், இங்க வாங்க.
இளவரசி சொல்வதை கேள்.
ஏய், இங்க வாடா இங்க. ஏய், இங்க வாடான்றேன்.
எங்களை பகைத்தவர் இந்த நாட்டிலே வாழ்ந்ததா சரித்திரம் கிடையாது.
சின்ன பொண்ணு தெரியாம பேசுறேன், பேசட்டும்.
ஏய் மென்டல, அரை மென்டல் நீ, அரை மென்டல்லாம் அவன் முழு மென்டல்றான் அவன்.
பரவாயில்ல, நான் அரை மணி நீ முழு மென்டலாண்டா.
ஏய், நாற்காலி கொண்டு வா.
நாளுக்காடி
ஏய்
டேய் மூடுற நம்ம எகுற வாவரா நம்ம.
நாளுக்காடியை
ஏய், அட வேலைக்காரன் நாய, ஒழுங்க வைடா. பொருளை பொருளா மதி, அது ஒழுங்க வை. ஏய் வாடா, நம்ம ஒழுங்கா தனக்குது.
கொஞ்சம் தானே இருக்குது.
போதுடா.
ஏய் வாடா இங்க.
போகக்கூடாதா?
டேய் ஏய் இங்க வாடா இங்க. அந்த நாற்காலி எடுத்துட்டு வந்து இங்க போடு.
ஏய்
இரு, என்ன பண்றான்னு பார்க்கலாம். எங்க போய் முடியுதுன்னு பார்க்கலாம். கம்முன்னுறான்.
அது முடியும் போது முடியும். ஏய் முன்ன வா அப்படி. ஏய் சி முன்ன வா.
ஓ, ஏதோ வேலை கொடுக்குறது.
என்னடா கீழே தலையை போடுற?
ஆம்பளைன்னு நாங்க நின்னுங்கன்னு இருக்கிறோம்.
யார் ஆம்பளை?
ஒன்றரை ஆம்பளை நின்னுங்கிறோமே.
ஒன்றரை ஆம்பளை. ஏய், ஒரு ஆம்பளை யாரு? அரை ஆம்பளை யாரு? நல்லா தெரியும். இவன் ஒரு ஆம்பளை, நீ அரை ஆம்பளை.
ம் அறாம்
ஆமாண்டா. ஏய் இங்க பாருடா. அதாவது
ஏதாவது
ஒரு எடுத்துக்காட்டு.
எடுத்து காட்டண்டா.
ஐச்சி வாய முடி மூதேவிக்கு போறது. டேய், அதாவது நான் காலால் வருகிறேன்.
பாத்தியா?
ஏய், என்ன எப்படி பேசுகிறாள் அவள்? சிரிக்கிற
பேசத்தோடு பாத்தியா இல்லையா?
கேளு.
நான் பார்த்தேன்.
என்ன பார்த்த?
காலை தூக்கி போட்டாங்க பாரு, சிவப்பு கலர் சட்டி. நான் பார்த்தேன்.
என்ன பேசுறா? சட்டியை பார்த்தானா அவன்?
சிவப்பு கலர்
பார்க்கிறேன் இரு. என்ன ஆணுத்தோட பார்க்கிற பார்த்தாயா?
ஏய் என்னடா?
என்ன?
ஏய் வாய முறை டால்டா.
ஓ, நான் டால்டா பாமா இது பேச போறாங்கம்மா.
பாமாயில் இவர் பார்த்தாரு, இவர் பாமாயில்.
பணங்கொட்டை என்ன
ஏய் அதாவது நான் காலாளுட வேலையை.
இப்ப அவர் பாத்தியா இல்லையா?
ஏய்
இப்ப கிளீனா தெரிஞ்சுது.
ஏதுடா?
பூமஸ் சட்டி ஏதிக்குது அப்படின்னு நான் கிளீனா பார்த்தேன், கிளீனா.
நயவஞ்சகன்.
ஏய் இப்படி முன்ன வா, இப்படி வாடா அப்படி.
வேண்டாம்.
ஏய் சிக் முன்ன வா, இங்க வாடா இங்க.
ம்,
டேய் அதாவது நான் காலாளுட வேலையை கரத்தால் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் நாய் இவன்.
நல்லா தானே கோழிக்கறி செனா இருக்கும். ஒருவேளை அகோரி கலையரசனா இருப்பானா? ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு,
என்ன வார்த்தை உரைக்கின்றால் பார்த்தாயா?
ரத்த கொதிப்ப இப்படி வா, இப்படி நீ தான் அந்த மாதிரி ஆக போறீங்க வா.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு.
ரத்த கொதிப்பு வந்தா செத்துரு விடா, ஒரே அடியா போயிட்டு மேல சங்கு ஊதிடுவாங்க உனக்கு. மூஞ்ச பாரு, ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பா. ஏய் இங்க வாங்க. ஆமா, என்னுடைய தந்தை எதற்காக இவனுக்கு அமைச்சர் பதவி போட்டுக் கொடுத்தார்?
நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அமைச்சர் பதவி போட்ட காலத்தார்.
அதாவது கண்ணிமை எப்படி கண்ணை காக்கின்றதோ அதே போன்று நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு எவ்வித ஒரு குறைகள் வந்தாலும் அந்த குறையை தீர்த்து வைப்பது யாருடைய கடமை?
அமைச்சர் உடைய கடமை அல்லவா?
ஆனா அந்த புறம்போக்கு இருக்கிறானே,
ஓ, சேமியா காசுறாடா.
இந்த வாங்கி பையன், இந்த லக்காடி பையன், இந்த பிச்சைக்கார பையன், இந்த தெரு பொறுக்கிற பையன் என்னடா செய்யறான்? பார்க்கும் பெண்களை கற்பழிப்பதும் கொலை செய்வதும் குல தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்றான்.
சந்தேகப்படுற மாதிரி கிடையாது. நாங்க எப்பொழுதே ஆபரேஷன் பண்ணி விட்டோம். உண்மை இல்லை என்றால் எங்களை செக் பண்ணி கொள்ளலாம்.
அது மட்டுமா, இவன் யாருடா இவன்? இவன் எப்பேர் மட்டுவன்? இவனோ ஒரு எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை எச்ச இலைடா.
சொல்லிட்டு போற போடுற பாடு.
ஏய், என்ன எச்சால என்ன சிரிக்கிற?
இதே வார்த்தை என்ன கேட்டிருந்தா பத்து ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி கரைச்சு கொடுத்துட்டு செத்து போயிருப்பாங்க.
ஏய் இங்க வேடா இங்க. அவனை கெட்ட வார்த்தை உன்னை கேட்டுதான் என்ன செஞ்சிருப்பேன்?
பத்து ரூபாய்க்கு வெள்ளை வாங்கி கரைச்சு கொடுத்துட்டு செத்து போயிருப்பேன்.
எந்த அறிவாளி சொன்னா பத்து ரூபாய்க்கு வெள்ளை வாங்கி சாப்பிட்டா செத்துருவாங்கன்னு?
ஏன்னா எனக்கு சுகர் அதிகமா இருக்குது.
டேய், அவன் பெருமை நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் உன்னுடைய பெருமையை இந்த நாட்டு மக்களுக்கு நான் எடுத்து சொல்லணும் அல்லவா?
நாட்டு மக்கள் கேட்கறாங்களா இல்லையோ, அந்த எச்சையில காது மழை வந்ததுன்னு என் சூத்த தீக்கிறல்ல.
அதாவது வாழையடி வாழையாக எங்களுடைய அரசாங்கத்துல நீ வேலை செஞ்சுட்டு வர.
கேட்டுங்களா எச்சாலா? வாழையடி வாழையாக இந்த அரசாங்கத்துல வேலை செய்யறேன். உண்மைதான். உன் வாயா வண்ட எங்க தாத்தா வேலை செய்தாரு, உங்க அம்மா வண்ட எங்க அப்பா முன்னாண்ட இப்ப நான் வேலை செஞ்சுங்கிறேன். உன் பேத்தியாண்ட என் பேர வேலை செய்வான், உன் கொள்ளு பேத்தியாண்ட என் கொள்ளு பேர.
சீங்க வாங்க, இங்க வாடாங்க. எந்த வேலை இங்க விளக்கமா சொல்றேன்?
அரசாங்க வேலை வாழையடி வாழையாக தலைமுறை தலைமுறையாக இந்த அரசாங்களே வேலை செய்து வருகிறோம்.
ரொம்ப சந்தோஷப்பட்ட வாங்க. அவ யாரு?
அவன் மிஸ்டர் எச்சயலை,
அந்த நாய்க்கு மரியாதை கொடுக்காதுன்னு சொன்னேன்.
வெறும் எச்சயலை.
அது வெறும் நாய் தான் அது. ஆனா நீ ஆனா நீ
ஆனா நான்
தேங்காய் போடுறேன்.
ஆனா நீ ஆனா நீ ஆனா நீ ஆனா நீ ஒரு நாய் கிடையல.
நான் நான்
ஆனா நாய், ஆனா நாய் நக்கிறேன்.
அட எச்ச இலை, அட எச்ச இலை,
ஆனா இளவரசி,
ஏய்
எச்ச இலைன்னு கேட்கல, நாய் நக்கலை இலைன்னு கேட்கல.
யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுகிறேன்? ஏண்டி
ஏய் என்னடா என்ன என்ன வேணாம்?
வேணாம், தேங்காய் மூடி வெளியே வந்து போ.
ஆனா எச்சையில ஏய், இந்த சிங்கத்தை பார்த்து என்ன பார்த்து கூறிவிட்டான்.
வேண்டாம், தேவையில்லை, ஓடி விடுந்த இடத்தை விட்டு. இல்லை என்றால் நீ நடப்பதே வேறு. ஜாக்கிரதை.
என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ? பண்ற?
வந்துட்ட.
ஏய் என்ன பண்ணுவ? பண்ற பண்ற ஏய் என்ன என்னடா என்ன என்னடா என்ன?
பண்ண முடியாது இப்போ, பண்ண முடியாது.
ஏய் ஏய் don't touch me.
அப்பா நான் வயிறை வீங்க வச்சுக்கிட்டு போக போற பாரு.
ஏய் டேய், இப்பொழுது ஒன்று கூறுகின்றேன், அது செவிகுடுத்து கேட்க வேண்டும்.
என்னது
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும்
சூத்து கைவுமா?
பண்ணாடா உன் காது கேட்காது.
சூது கவுமா பண்ணாட சனியா சகட பட்டாச பாலு ஐயா வாய்.
அது மூஞ்ச பரதுக்கு சனியன.
பாண்டவை
டேய், தர்மத்தில் வாழ்தண்டை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும். இன்று தப்பித்து விடலாம். என்றாவது நாள் நிச்சயமாக என்னிடத்தில் அகப்படுவாய். அப்பொழுது உங்கள் இருவருக்கும் தகுந்த தண்டனை. ஏய்!
கை நீட்டி பேசுற,
போடு
கை கை நீட்டி பேசுற.
ஓட்டா ஓடி ஊரா முத்து சேர ஓடிய காலையில அம்போகத்துல எழுநூறு ரூபாய் புடிச்சிருவாங்க.
ஒரு பொட்டச்சிரிக்கின்ற சிங்கத்தை பத்தி என்ன பார்த்து கூறினார்?
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தா,
உர்றவாட்டி கெடுத்து வேட்டை
காணலாம்.
ஒரு விளக்கு அணைத்தா, ஒருத்த வீட்டு தாலி அறுத்தா,
ஒருவருக்கு எரியும்.
நம்ம தாலே
ஆடா தாலி அறுத்த பாரு.
ஏய், விட மாட்டேன்.
இந்நாட்டு இளவரசியை பழிக்கு பழி.
என்ன செய்ய போகிறோம்?